Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
புரட்டாசி மாத Pournami யையொட்டி Tiruvanamalai யில் விடிய விடிய Girivalam மேற்கொண்ட பக்தர்கள் ஊர்களுக்கு திரும்ப ரயில் நிலையத்தில் குவிந்து வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் பாண்டியனிடம் கேட்டு பெறலாம். பாண்டியன், ரயில் நிலையங்களில் பயணிகளோட வரத்து அதிகமாக இருக்கிறது, பாதுகாப்பு கருதி காவல்துறையினர் அங்கு பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்களா, என்ன விவரம்?
வணக்கம். Tiruvanamalai அண்ணாமலையார் கோவிலில் நேற்று Pournami கிரிவலத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கில் சாமி தரிசனம் செய்து ராஜகோபுரம் எதிரே கற்பூரம் ஏற்றி 14 கிலோமீட்டர் Girivalam மேற்கொண்டனர். குறிப்பாக நேற்று இரவு கொட்டு மழையையும் பொருட்படுத்தாமல் குடைபிடித்தவாறும் நனைந்து கொண்டும் பக்தர்கள் தங்களது கிரிவலத்தை மேற்கொண்டனர். இந்நிலையில் விடிய விடிய Girivalam மேற்கொண்டு தங்களது ஊர்களுக்கு செல்ல பக்தர்கள் Tiruvanamalai ரயில் நிலையத்திலிருந்து குவிந்த வண்ணமே இருந்து வந்தனர். குறிப்பாக 15 நிமிடம் காலதாமதமாக விழுப்புரத்திலிருந்து திருப்பதி செல்லும் ரயில் வந்தவுடன் ஒருவருக்கொருவர் முண்டியடித்துக் கொண்டு ரயிலில் இடம் பிடிக்க பக்தர்கள் ஏறியதால் அந்த இடத்தில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. Girivalam முடித்த பக்தர்கள் ஒவ்வொருவராக ரயில் நிலையத்தில் குவிந்த வண்ணமே இருந்து வருவதால் பக்தர்களின் கூட்டமும் அதிகமாக இருந்தது. குறிப்பாக இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த ரயில்வே காவல்துறை மட்டுமே இருந்து வந்த நிலையில் தமிழக காவல்துறை எவரும் இல்லாதது அந்த இடத்தில் நிதர்சனமான உண்மையாகவே உள்ளது. பிரகாஷ்.
வழங்கியமைக்கு நன்றி பாண்டியன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.